Yeah.
ஏய் ஹாய் காய்ஸ், நம்ம வந்து ஒரு சிம்பிளான சிக்கன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, சிக்கனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தென் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் அது உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும் வேகலை அப்படின்ட்டு. ஒரு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வைங்க, அதுவே போதும். தென் வந்து ஒரு கடாயை எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் வந்து ஈரப்பதம்லாம் போனதுக்கப்புறம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ, நம்மக்கிட்ட எவ்வளோ குவான்டிட்டி சிக்கன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எண்ணெயை ஆட் பண்ணிக்கணும். எண்ணெயை வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் கொஞ்ச நேரம் வந்து நல்லா கொஞ்சம் சூடாக, சரி என்ன சொல்கிறது, சு சூடு பிடிக்கணும். எண்ணெய் வந்து அப்படியே பச்சை எண்ணெய் வந்து சூடே ஆகாமல் நம்ம கடாயில் வந்து எதை போட்டாலுமே வந்து அது வந்து இதுவாகாது. ஸோ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறேன். எண்ணெய் சூடானோடனே கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு சி சாரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், கொஞ்சம் உப்பு, இது வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கணும். உப்பையும் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்க ஆரம்பிச்சிடணும். இது வந்து வதக்கும் போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்து ரெட்டாக தான் தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து இந்த குக்கிங்லேயும் வந்து கலர் டிஃப்ரெண்ட் தெரியும் நல்லா. இப்போ நார்மலாக நீங்கள் பார்க்கும்போது இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆயில் வந்து லோவாக இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன், எண்ணெயை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி இருக்கணும் நம்மளுக்கு வருது. நான் வந்து நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ நீங்கள் நல்லா வதக்கும் போது இது ரெட்டிஷாக தான் இருக்குது. ரெட்டிஷாக இருக்கும்போது டேஸ்ட் வந்து அவ்வளோவா தராது, அது ஒரு பச்சையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ வந்து நான் நல்லா வதக்கினேன். இப்போ அப்போ வதக்குனதுக்கும் இப்போ வதக்குனதுக்குமே ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு பார்க்கும்போது? இது இன்னும் நம்ம விட்டுட்டோம்னா தீஞ்சு போயிடும், அப்படிலாம் விடக்கூடாது. உடனே வந்து நான் எடுத்து வச்சுருந்த சிக்கனை வந்து நான் அதில் போட்டுட்டேன். சிக்கனை போட்டுட்டு நல்லா வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து நீங்கள் இது கூடயே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். பட் நான் அதை ஆட் பண்ணல. தென் வந்து ஃபைனலாக அந்த சிக்கனோட லுக் இப்படி தான் இருந்துச்சு. தென் வந்து நாங்கள் வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து உட என்னது ஐயோ மறந்து போயிட்டேன், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், தென் வந்து ரசம், சிக்கன் குழம்பு, அப்பளம். அது என்னென்னா வந்து சிக்கன் நம்ம ஃப்ரை பண்ணது இப்போது. தென் வந்து ஆட்டு ஈரல் ரத்தத்துக்காக செவுரொட்டி, செவுரொட்டியோட தொக்கு அது. இதெல்லாம் பண்ணி என்னோடய சண்டேவை நான் முடிச்சிட்டேன். உங்களோட சண்டேவை நீங்கள் எப்படி முடிச்சிங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன டிஷ் செஞ்சீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி என்னால் அப்லோட் பண்ண முடிஞ்சது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அந்த நார்மல் சிக்கனும் தான். மீதி வீடியோவில் அப்புறமா நான் காட்டுறேன். பாய் பாய்.